ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வியூவர்ஸ். இன்னைக்கு உலக மகளிர் தினம், சிவராத்திரியும் கூட. அதனால் உங்கள் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சிவராத்திரிக்கு முக்கியமாக நான் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்கம் வரைஞ்சி கோலம் போட்டிருக்கேங்க. எத்தனை புள்ளின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி வச்சு நேர் வரிசை ஒன்றில் முடிகிற மாதிரி. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே கதையும் கேட்டுட்டு வரீங்க. இன்னைக்கு சிவராத்திரி அப்படின்றதுனால அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு விரதம் இருந்து ராத்திரி ஃபுல்லாக முழிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு குட்டி கதை தாங்க இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பசியோட ஒரு வில்வ மரத்து மேலே ஏறி உக்காந்து பசிக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல், சாதாரணமாகவே குரங்கு வந்து பீச்சி போட்டுகிட்டே இருக்கும் ஏதாவது ஒன்று. இந்த மரத்தில் இருந்த இந்த வில்வ இலைகளை வந்து பிச்சு பிச்சு போட்டுகிட்டே இருந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அன்னைக்குன்னு பார்த்து சிவராத்திரி ராத்திரி ஃபுல்லாகவே இந்த பசியோட இந்த குரங்கு வந்து இலைகளை வந்து பிச்சு பிச்சு போட்டுகிட்டே இருந்திருக்கு. மறுநாள் காலையில் சிவபெருமாள் குரங்கு முன்னாடி தோன்றி, நீ அறியாமல் செஞ்சிருந்தாலும் சிவராத்திரி அன்னைக்கு பசியோட இந்த வில்வ அர்ச்சனை செஞ்சதுனால நீ வந்து அடுத்த பிறவியில சக்கரவர்த்தியா பிறப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குரங்குக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம தெரியாம செஞ்சிருக்கும் போது இவ்வளோ பலனா அப்படின்னு சொல்லி. அப்ப அடுத்த பிறவியில நான் சிவ பூஜையை நான் தெரிஞ்சே செய்யணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட ஒரு வரமும் கேட்குது. அடுத்த பிறவியில இந்த நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி இந்த குரங்கு முகம் எனக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு சிவபெருமானும் சரின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த பிறவியில அந்த குரங்கு சோழ அரசரா பிறக்குது. அவர் பேரு தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. சிவராத்திரி வழிபாடு அப்படின்றது ராத்திரியில செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இது வந்து நான்கு காலங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் காலம் வந்து பிரம்மருடைய காலமாகவும், ரெண்டாவது காலம் வந்து விஷ்ணுவோட காலமாகவும், மூன்றாவது காலம் அம்பாளுடைய காலமாகவும், நான்காவது காலம் ரிஷிகளும் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு வழிபாடு காலம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதுல அம்பாள் காலத்துல, அதாவது மூன்றாவது காலத்துல நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்றது ஐதீகம். இது எந்த நேரத்துல இருந்து எந்த நேரத்துக்குள்ள அப்படின்னா பதினொன்னு நாற்பத்தைந்துல இருந்து பன்னிரெண்டு முப்பதுக்குள்ள. இந்த நேரத்துல நம்ம நம்ம மனசுக்குள்ள ஒன்று நினைச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். யாருக்கெல்லாம் இந்த வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நேரத்துல வழிபாடு செஞ்சு பாருங்க. ஓம் நம சிவாய. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் நான் சொன்ன இந்த கதையும் இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்துல இன்னொரு கதையில சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.